Hi friends, welcome to Ruby Stone Media. இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த கொத்தவரங்காயை கழுவிட்டு இந்த பவுலில் போட்டு வச்சுருக்கேன். கொத்தவரங்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் கொத்தவரங்காய் அரியணுமேங்கிறதுக்காகவே நிறைய பேர் செய்கிறதில்ல. ஸோ இந்தமாரி இப்போ நான் ஒரு கட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கட்ரு பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நான் வாங்கியிருந்தேன் 70 ருபீஸ்க்கு. இந்தமாரி வாங்கிக்கிட்டிங்கன்னா குறைஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக நீங்கள் கட் பண்ணிடலாம். நைஸாகவும் இருக்குது. வேணால் நீங்களும் வாங்கிக்கோங்க. கொத்தவரங்காய் கட் பண்ணி வச்சு ஒரு பவுலில் வந்து அதை கொட்டி கொத்தவரங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வேக வச்சுருவோம். ஒரு அரை வேக்காடு வர வரைக்கும் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அது வேகிற போதே பக்கத்தில் வந்து ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டும் போதும். இப்போ கொத்தவரங்காய் வெந்துருச்சு. இப்போ எவ்வளோ வெந்திருக்குன்னு பாருங்கள். அதனோட நல்ல டார்க் க்ரீனாக இருந்தது லைட் க்ரீனாக மாறி இருக்குது. இதுவே அரை வேக்காடு வந்த மாதிரி தான். இதை ஒரு ஃபில்டரில் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் ஒரு தனியாக ஒரு கடாயை வச்சுருங்க. கடாயை வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு அதை கொஞ்சம் நேரம் வதக்குவோம். வதங்கினதுக்கு பிறகு நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கொத்தவரங்காயை எடுத்து இதில் கொட்டிடுவோம். வதக்கும் போதே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுப்போம். சால்ட்டு போட்டோம்னா தான் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வரும். அதுக்காக ஏற்கனவே கொத்தவரங்காயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். கொத்தவரங்காயை இப்போது எல்லாத்தையுமே கொட்டிடுங்க. கொட்டிட்டு நம்ம பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுருங்க. இது கூட உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வந்து மிளகாய்த்தூள் தேவைப்படுதோ அந்த மிளகாய் தூள் போட்டுங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் போடுவேன். உங்கள்கிட்ட இருக்கிற மிளகாய்த்தூள் நீங்கள் போட்டுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது காரம் கம்மியாக இருந்தாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது தயிர் சாதம், ரச சாதம், இது மாதிரி ஐட்டத்துக்கெலாம் சாப்பிட வேண்டிய கொத்தவரங்காய் பொரியல்.
ஒரு பிளேட் போட்டு மூடி இதை ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. ஏன்னா ஏற்கனவே இது ஆவியில் வெந்து தான் இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெந்ததுனாலே போதுமானது. வெந்த பிற்பாடு இதில் ஒரு தேங்காய் துருவல் கொஞ்சம் ஒரு அரை மூடி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு இறக்கிங்க. இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் நான் தேங்காய் துருவல் போடலை. நான் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தேங்காய் துருவல் போட்டு இறக்குனீங்கன்னா நல்லா டேஸ்டியான சுவையான கொத்தரங்காய் பொரியல் ரெடி. வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாதம், ரசம், கொத்தவரங்காய் பொரியல் தான். இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. மறக்காமல் பெல் ஐக்கான்ஸை கிளிக் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.